வணக்கம் ஃப்ரெண்ட்ஸ், பாண்டியன் ஸ்டோர்ல என்ன நடக்குதுன்னு ஒரு நட பார்த்துட்டு வரலாம் வாங்க. கோமதி அண்டா சைஸ்ல இருக்க இட்லி கொப்பரையை தூக்கி ஸ்டவ் மேல வச்சிட்டு இருக்க மயில பக்கத்துல நின்று வெங்காய தோல் சீவிட்டு இருக்காங்க. டக்குன்னு கோமதிக்கு ஒரு டவுட் வந்துடுது. ஆமா, உங்க மாமா இன்னைக்கு திடீர்னு சாப்பிட எதுவும் வாங்கிட்டு வந்துட மாட்டாரு அப்படின்னு கேட்க, ஆஹா அதெல்லாம் வாங்கிட்டு வர மாட்டாரு அத்தை, நீங்க சமைங்கன்னு மயிலு சொல்ல எங்கன்னு எதையோ தேடுறாங்க கோமதி. என்ன அத்தை நீங்க என்ன தேடுறீங்க அப்படின்னு மயிலு கேட்க, இல்லடி இட்லி துணியை எங்க வச்சேன்னு தெரியலங்கிறாங்க கோமதி. அதை தான் வாசல்ல துவைச்சு காய போட்டீங்களே, இருங்க நான் போய் எடுத்துட்டு வரேன்னு மயிலு போறாங்க. ஆ சரி சரின்னு கோமதி சொல்ல மயிலு வெளியே போயிட்டு இருக்காங்க. டைனிங் டேபிள்ல சரவணன் தன்னோட தங்கச்சிக்கிட்ட உட்காந்து ஏதோ சீரியஸா பேசிட்டு இருக்க அவங்க சிரிச்சுட்டே கேட்டுட்டு இருக்காங்க. அப்போ துணியை எடுத்துக்கிட்டு திரும்பி வர்ற மயிலு ரெண்டு பேரும் பேசுறத கூர்ந்து கவனிக்கிறாங்க. அரசி எதுக்கோ இல்லைன்னு சிரிச்சுக்கிட்டே தலையாட்ட கொஞ்சம் கொஞ்சமா பணத்தை சேர்த்து படிப்படியா முன்னேறினாராம். நான் சின்ன வயசா இருக்கப்ப அப்பா அடிக்கடி இந்த விஷயத்தை என்கிட்ட சொல்லிட்டே இருப்பாரு அப்படின்னு சரவணன் சொல்லிட்டு இருக்க அங்க நின்னு பாத்துட்டு இருக்க மயிலுக்கிட்ட அண்ணி என்னாச்சுன்னு கேக்குறாங்க அரசி. உடனே அசடு வழியை சிரிச்சுட்டு ஒன்னும் இல்ல, சும்மா நீங்க என்ன பேசிட்டு இருக்கீங்கன்னு கேட்டுட்டு இருக்கேங்கிறாங்க மயிலு. சும்மா வீட்டு கதை தான் பேசிட்டு இருக்கோம், வாங்க நீங்களும் உட்காருங்களேங்கிறாங்க அரசி. ஆ ஆஹா எனக்கு உள்ளர வேலை இருக்கு, நீங்க பேசுங்க அப்படின்னு திரும்பி திரும்பி பார்த்துக்கிட்டே கிச்சனுக்கு வர்ற மயிலு அத்தை இந்தாங்க அத்தைன்னு கொடுக்க, ஆ அங்க வை மயிலுங்கிறாங்க கோமதி. கோமதி சீரியஸா வேலையில மூழ்கி இருக்க மயிலுக்கு அங்க இருப்பு கொல்லல. ரெண்டு பேரும் என்ன பேசுறாங்கன்னு தெரிஞ்சுக்கணும்னு நைஸா கதவு கிட்ட வந்து தலையை மட்டும் நீட்டி ஒட்டு கேக்குறாங்க. அப்புறம் சொல்லுங்கண்ணே என்ன ஆச்சுன்னு அப்படின்னு அரசி கேட்க, அதுக்கப்புறம் என்ன அப்படின்னு சரவணன் ஏதேதோ சொல்லிக்கிட்டு இருக்காரு. அரசியும் கேட்டு தலையாட்டிக்கிட்டே லைட்டா திரும்புறவங்க அங்க மயில நின்று ஒட்டு கேட்கறத பார்த்துட்டு அண்ணி இப்ப என்னாச்சுன்னு கேக்குறாங்க. அது ஒண்ணும் இல்ல, அது நீ நல்லா இருக்கியான்னு பார்க்க வந்தேன் அப்படின்னு மயிலு சொல்ல, நீங்க பாக்கறத பார்த்தா அப்படி தெரியலையே, நான் அண்ணங்கிட்ட பேசுறது உங்களுக்கு கோவம் வருதா அப்படின்னு அரசி கேட்க, ஐயோ நீ ஓ அண்ணங்கிட்ட பேசுறதுக்கு எனக்கு ஏன் கோவம் வருது, நீங்க பேசுங்க பேசுங்க அப்படின்னு மயில உள்ளர போயிட அண்ணன் ஏன் ஒரு மாதிரியா இருக்காங்கன்னு கேக்குறாங்க அரசி. அப்போ அங்க வர்ற மீனா ஹாய் மாமா ஹாய் அரசின்னு சொல்லிக்கிட்டு ஒரு சேரை இழுத்து போட்டு உட்காருறாங்க. ஹாய்மான்னு சரவணனும் ஹாய் அண்ணின்னு அரசியும் சொல்றாங்க. வாப்பா அப்படின்னு சரவணன் சொல்ல, மாமா வேலையெல்லாம் எப்படி போகுதுன்னு மீனா கேக்குறாங்க. அப்படி கேட்டா எப்படி சொல்றது அப்படின்னு சரவணன் பதில் கேள்வி கேட்க, நல்லா போகுதுன்னா நல்லா போகுதுன்னு சொல்லுங்க, இல்லைன்னா நல்லா இல்லைன்னு சொல்லுங்க அப்படின்னு மீனா கேட்க, எனக்கு அப்படியெல்லாம் சொல்ல தெரியாதுப்பா, காலையில போவோம், படபடன்னு வியாபாரம் பார்ப்போம், நைட்டே திரும்பி வீட்டுக்கு வந்துருவோம், அவ்வளவுதான் அப்படின்னு சரவணன் சொல்ல, ஓ அப்போ உங்களுக்கு அந்த வேலை பிடிச்சிருக்கான்னு மீனா கேக்குறாங்க.
வேலையெல்லாம் பிடிச்சிருக்கு பிடிக்கலன்னு எப்படிப்பா சொல்ல முடியும் அப்படின்னு சரவணன் கேட்க, அப்ப பிடிச்சிருக்கோ அப்படிங்கிறாங்க மீனா. நீங்க எதிர்பார்க்கிற பதில் அண்ணங்கிட்ட இருந்து வரவே வராது அண்ணி அப்படின்னு அரசி சொல்ல, சிரிக்கிற மீனா அது என்னமோ கரெக்டு தான் சொல்லிட்டு இருக்க. மயில் அந்த காலத்து ஹீரோயின் மாதிரி கதவுக்கு பாதி உள்ளரையும் பாதி வெளியவுமா நின்று பார்த்துட்டு இருக்காங்க. ரொம்ப ஏக்கமா இருக்கு அவங்களோட முகம். அப்பா இது வரைக்கும் திட்டல, அப்ப வேலையை சரியா தான் செஞ்சிட்டு இருக்கேன்னு அர்த்தம். என்னப்பா நான் சொல்றது அப்படின்னு சரவணன் கேட்க, உங்களுக்கு ஓகேன்னா ஓகே தான் மாமா அப்படின்னு மீனா சொல்லிட்டு இருக்கும்போதே அங்க பாண்டியன் வர்றாரு. எல்லாரும் எழுந்து நிக்க, உட்காருங்கப்பா உட்காருங்க அப்படின்னு சொல்லிக்கிட்டே கையில ஒரு கவரோட வந்த பாண்டியன் உட்கார்றாரு. அத்தை மாமா வந்துட்டாங்க அப்படின்னு மயில அனௌன்ஸ் பண்ண உள்ளர இருந்து கோமதியும் வர்றாங்க. அரசி இந்தாப்பா உனக்கு பிடிச்ச ஸ்வீட்டு அப்படின்னு ஒரு ஸ்வீட் பாக்ஸ் எடுத்து அரசிக்கிட்ட நீட்டுறாரு பாண்டியன். மீனா இந்தாப்பா இது உனக்கு பிடிச்ச ஸ்வீட்டுன்னு இன்னொரு பாக்ஸ் எடுத்து மீனா கிட்ட கொடுக்குறாரு. பரோட்டாலாம் வாங்கிட்டு வரல அப்படின்னு கோமதி கொஞ்சம் தயக்கத்தோட கேட்க, பரோட்டாலாம் எதுவும் வாங்கிட்டு வரல, ஸ்வீட் மட்டும்தான் வாங்கிட்டு வந்தேங்கிறாரு பாண்டியன். அப்பாடா அப்படின்னு நிம்மதியா கோமதி பார்க்க, எல்லாரும் எடுத்து சாப்பிடுங்கப்பா அப்படிங்கிற பாண்டியன் மீனா ராஜியை கூப்பிடுப்பாங்கிறாரு. இதோ கூட்டிட்டு வரேன் மாமா அப்படின்னு மீனா அங்கிருந்து போறாங்க. இந்த அண்ணன் எடுத்துக்கன்னு ஸ்வீட்டை கொடுக்குறாங்க அரசி அண்ணனுக்கு. ராஜி அப்படின்னு மீனா ராஜியும் கதிரையும் கூட்டிட்டு வர்றாங்க. அப்ப செந்தில் அங்க வர, உங்களை கூப்பிட மறந்துட்டேங்க, இந்தாங்க ஸ்வீட் எடுத்துக்கோங்க அப்படின்னு மீனா நீட்டுறாங்க. இந்தாண்ணே அப்படின்னு அரசியும் நீட்டுறாங்க. என்ன விசேஷம், எதுக்கு ஸ்வீட்டுன்னு கேக்குறாரு செந்தில். என்னப்பா மீனா ஏதாவது விசேஷம்னா தான் ஸ்வீட் சாப்பிடணுமா அப்படின்னு பாண்டியன் கேட்க, மீனா ஏங்க அப்படிங்கிற மாதிரி செந்தில பார்க்க, ஓஹோ இவர் வாங்கிட்டு வந்த ஸ்வீட்டா இது, அப்ப அது விசேஷம்தான் அப்படின்னு சாப்பிட ஆரம்பிக்கிறாரு. ஏன் கோமதி அரசி மதியம் சாப்பிட்டுச்சா அப்படின்னு பாண்டியன் கேட்க, ஆ சாப்பிட்டாளே அப்படின்னு கோமதி சொல்ல, அரசிக்கு சாயந்தரம் சுண்டல் கிண்டல் ஏதாவது அவிச்சு கொடுத்தியான்னு கேட்கிறாரு பாண்டியன். கோமதிக்கு சப்புன்னு இருக்குது. ஐயோ இந்த மனுஷன் திடீர்னு பாசத்துல வந்து பாடா படுத்துறாரே, தாங்க முடியல அப்படின்னு முணுமுணுத்துக்கிட்டே கன்னத்துல கையை வச்சுட்டு அந்த பக்கமா திரும்பிக்க, ஏய் என்ன அப்படின்னு பாண்டியன் கேட்க, கொடுத்தேன்னு சொன்னேன், கொடுத்தேன் கொடுத்தேன்ல அப்படின்னு கோமதி சொல்ல, கோமதி பொம்பளை பிள்ளைங்களை நல்லா உத்து உத்து பார்த்து தான் வளர்க்கணும், புரியுதா அப்படின்னு பாண்டியன் கேட்க, ஆமா பார்த்து பார்த்து வளர்த்துதான் இப்ப இந்த லட்சணத்துல இருக்கு, பார்த்துக்கலாம் அப்படின்னு கோமதி விட்டேத்தியா சொல்ல, அப்புறம்ப்பா மீனா உன் வேலையெல்லாம் எப்படி போகுதுன்னு கேக்குறாரு பாண்டியன். என்னமாமா திடீர்னு வேலையை பத்தி கேக்குறீங்க அப்படின்னு மீனா பதில் கேள்வி கேட்க, ஏண்டி கேள்வி கேட்டா பதில் சொல்லி பழகுங்கடி, பதில் கேள்வி கேட்காதீங்க அப்படின்னு கோமதி சொல்ல, ஆ நல்லா போகுது மாமாங்கிறாங்க மீனா. மீனா நீ லோன் போட்ட கதையெல்லாம் இன்னைக்கு தான் கடையில குமரேசன் மாமா கிட்ட சொல்லிக்கிட்டு இருந்தேன். மீனா நெசமாலுமே நீ பண்ணது ரொம்ப பெரிய விஷயம்ப்பா. நீ மட்டும் பணத்தை ஏற்பாடு பண்ணலைன்னு வச்சுக்க ரொம்ப கேவலமா போயிருந்திருக்கும் அப்படின்னு பாண்டியன் சொல்ல, இதுல என்ன மாமா இருக்கு, அப்படின்னு மீனா சொல்ல, நம்மளை பாராட்டுறதுக்கு எதுவுமே இல்லையே அப்படின்னு மயிலு திக்கு திணறிட்டு நிக்கிறாங்க. ஏன்பா ராஜி அப்படின்னு பாண்டியன் கூப்பிட ம் அப்படின்னு ராஜி திரும்புறாங்க. நீ டியூஷன் எடுத்த பிள்ளைங்கெல்லாம் படிச்சு பாஸ் ஆகி அடுத்த கிளாஸ் போயிட்டாங்க போல அப்படின்னு பாண்டியன் கேட்க, உங்களுக்கு யார் மாமா சொன்னாங்கன்னு கேக்குறாங்க ராஜி. சிரிக்கிற பாண்டியன், எனக்கு யாருப்பா சொல்ல போறா, அந்த பிள்ளைகளோட அம்மா நம்ம கடைக்கு வந்திருந்தாங்க, உண்மையிலேயேப்பா உன்னை பத்தி அவ்வளவு பெருமையா பேசுனாங்க அப்படின்னு பாண்டியன் சொல்ல மயிலுக்கு இன்னும் சங்கடமா இருக்கு. மீனா, நீ லோன் எடுத்தியல்லப்பா, அந்த லோன் எல்லாம் இவன் தான் அடைக்கணும் அப்படின்னு பாண்டியன் சொல்ல, அத யார் அடைச்சா என்ன மாமா அப்படின்னு மீனா மெதுவா சொல்ல, என்னப்பா சொல்ற, இவன் தான்ப்பா அடைக்கணும் அப்படின்னு பாண்டியன் சொல்ல, நான் தான் அடைக்கிறேன்னு சொல்லிட்டேன்ல, நானே அடைச்சிருவேங்கிறாரு செந்தில். அவரை ஒரு பார்வை பார்த்துட்டு, சரி சரிப்பா ஸ்வீட் எடுத்து சாப்பிடுங்க அப்படின்னு பாண்டியன் சொல்ல, ம் அப்படிங்கிறாங்க எல்லாரும். என்னடா என்னடா நடக்குதுங்க அப்படின்னு ஜாடையிலேயே செந்தில் கேட்க, தெரியலையே, அவரு அக்கறை இல்லாம பேசினா கூட பரவாயில்ல, அக்கறையா பேசினாதான் பயமா இருக்கு அப்படின்னு கதிர் மைண்ட் வாய்ஸ்லயே பதில் சொல்றாரு. ஆமா ஆமாங்கிற மாதிரி செந்தில் தலையாட்டிட்டு இருக்க, ராஜி நீ பேசாம IPS ஆயிடுமா அப்படின்னு அசால்ட்டா சொல்றாரு பாண்டியன். எல்லாரும் அப்படியே ஆன்னு அதிர்ச்சியோட பாத்துட்டு இருக்காங்க. ராஜியால கேட்டதை நம்பவே முடியல. என்ன என்ன மாமா சொன்னீங்க அப்படின்னு ராஜு கேட்க, என்னடா மாமா எஸ்ஐ ஆகிறதுக்கே ஒத்துக்க மாட்டேன்னு இருந்தாரு, இப்ப என்னடா நான் திடீர்னு IPS ஆக சொல்றாருன்னு தானே யோசிக்கிற. ராஜி நிஜமாவே சொல்றேன்ப்பா, நீ IPS ஆயிடுப்பா, நம்ம வீட்டு வாசல்லையும் சைரன் வச்ச வண்டி நிக்கணும்ல, என்ன நான் சொல்றது அப்படின்னு கேட்டு பாண்டியன் சிரிக்க கோமதியும் சிரிக்கிறாங்க. அடேங்கப்பா அப்படின்னு ஆச்சரியமா மீனா பாத்துக்கிட்டு இருக்க, ஐயையோ இருக்கதெல்லாம் பத்தாதுன்னு இது வேறயா அப்படின்னு மயிலு பார்த்துட்டு இருக்காங்க. ராஜி ஒரு வழியா திகைப்புல இருந்து வெளியே வந்து ஆ ஆ ஆயிடுறேன் மாமாங்கிறாங்க. கதிராலையும் செந்திலாலையும் எதையும் நம்பவே முடியல. என்னன்னு எதிர்பார்க்காதெல்லாம் நடக்குது அப்படின்னு கதிர் மைண்ட் வாய்ஸ்ல கேட்க, நடக்கிறதெல்லாம் நல்லதா நடக்கிற வரைக்கும் எல்லாத்தையும் அனுபவிச்சுக்கலாம்டா அப்படின்னு மைண்ட் வாய்ஸ்லயே பதில் சொல்றாரு செந்தில். எங்கடா நாம ஒருத்தி இருக்கிறதையே எல்லாரும் மறந்துட்டாங்களேன்னு நினைக்கிற மயில தொண்டையை செருமிக்கிட்டு இப்படியே பேசிக்கிட்டே இருந்தா எப்படி, யாருக்கும் பசிக்கலையா, நாம சாப்பிடணும்ல வாங்கன்னு கூப்பிடுறாங்க. ஏய் இன்னும் இட்லியே ஊத்தல, அதுக்குள்ள நீ எதை சாப்பிட போற அப்படின்னு கோமதி கேட்க சரியான பல்பாயிடுது மயிலுக்கு. அதையும் சமாளிச்சுக்கிட்டு ஆ ஆ ஆமா இல்ல வாங்கத்த, அப்ப நாம போய் இட்லி ஊத்தலாம், ஆ மீனா ராஜி நீங்களும் வாங்க இட்லி ஊத்தலாம் அப்படின்னு கூப்பிட்டுட்டு மயிலு பரபரப்பா கிச்சனுக்கு போக, ஏய் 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 எதுக்குடி 4 பேரை கூப்பிடுற இட்லி அவிக்கிறதுக்கு, ஆளுக்கு ஒரு கரண்டியை வச்சு ஆளுக்கு ஒரு குழியில ஊத்த போறோமா, அதெல்லாம் நானே பாத்துக்கிறேன், நீ இங்கே இரு நான் போய் ஊத்தி வைக்கிறேன், இங்கே இருன்னு சொல்லிட்டு கோமதி போயிடுறாங்க. அரிசி சாப்பிடுன்னு சரவணன் சொல்ல போதும்னு அப்படின்னு அரிசி சொல்லிட்டு இருக்காங்க. மயிலு நீ ஏன்பா நின்னுட்டே இருக்க, வந்து உட்காருங்கிறாரு பாண்டியன். இல்ல அப்படின்னு அவங்க நெளிஞ்சிட்டு இருக்க, வந்து உட்காருப்பா அப்படின்னு பாண்டியன் சொல்ல, அக்கா வாங்கங்கிறாங்க ராஜியும். வாங்க உட்காருங்கக்கான்னு மீனா சேரை இழுத்து விடுறாங்க. இதோ பாருப்பா அரசி, உனக்கு உன் அண்ணிங்க தான் உதாரணமே, அதுலயும் முக்கியமா உனக்கு நம்ம மீனாவும் ராஜியும் தான் உதாரணம் அப்படின்னு பாண்டியன் சொல்ல, மீனா லைட்டா சிரிக்க அப்படின்ற மாதிரி சிரிக்கிறாங்க ராஜி. மயிலுக்கு பயங்கர கஷ்டமா இருக்கு. நம்ம மீனா மாதிரி நல்லா படிச்சு ஒரு கவர்மெண்ட் வேலைக்கு போயிருப்பா அப்படின்னு பாண்டியன் மொத்த கவர்மெண்ட்டையே தன் குடும்பத்துக்காக குத்தகைக்கு எடுக்கணும்னு முடிவு பண்ணியிருக்காராட்டிருக்கு. நம்ம ராஜி மாதிரி பெரிய பெரிய கனவெல்லாம் காணணும், ராஜியோட கனவு பலிக்கும் பாரு அப்படின்னு பாண்டியன் சொல்ல அரசி சரின்னு தலையாட்டிட்டு இருக்காங்க. எப்பவுமே நமக்கு தெரிஞ்ச விஷயத்தை அடுத்தவங்களுக்கு சொல்லி கொடுக்கணும்ப்பா அப்படின்னு பாண்டியன் பேச அரசி சரி சரின்னு தலையாட்டி கேட்டுட்டு இருக்காங்க. அவர் அடுத்தடுத்து பேச பேச மீனாவும் செந்திலும் கண்களாலேயே பேசிக்கிட்டு இருக்காங்க. இந்த பக்கம் ராஜியும் கதிரும் அவங்களோட கான்வர்சேஷனையும் சத்தம் இல்லாம கண்ணுலயே நடத்திக்கிட்டு இருக்காங்க. மயிலு மட்டும் ரொம்பவே ஏக்கமா பாத்துக்கிட்டு இருக்காங்க. அவங்கள கண்டுக்க கூட அங்க யாருமே இல்ல. நைட்டு ரூமுக்குள்ள வர்ற மயிலு பொறுமிக்கிட்டு இருக்காங்க. மீனா மீனா மீனா, ராஜி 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 இல்லைன்னா இவங்கள ரெண்டு பேரையும் தான் உதாரணமா எடுத்துக்கணுமா? ஏன் மயிலை எடுத்துக்க கூடாதா? மயில் மாதிரி நல்லபடியா கல்யாணம் பண்ணி காலா காலத்துக்கு குழந்தைய பெத்து மாமனார் மாமியாருக்கு அனுசரிச்சு போய் நல்லபடியா நல்ல பொண்ணா இருன்னு சொல்ல தெரியாதா மாமாவுக்கு? இந்த வீட்டுல என்னதான் வேலை செஞ்சாலும் மயில் யாருக்கும் வேண்டாம். மயிலை பாராட்டி ஒரு 4 வார்த்தை, ச்சே 4 வார்த்தை இல்ல ஒரு வார்த்தை கூட யாரும் பேச மாட்டேங்கிறாங்க. எல்லாம் அப்படிதான் அப்படின்னு புலம்பிக்கிட்டு விசும்பிட்டு உட்கார்ந்துருக்காங்க மயிலு. அப்போ சரவணன் மொபைலை பார்த்துக்கிட்டே உள்ளர வர்றாரு. ஏன் மாமா மணி 11 ஆகுது, இப்பதான் வர்றீங்க அப்படின்னு மயிலு கொஞ்சலா கேட்க, தம்பிங்க கிட்ட பேசிட்டு இருந்தேங்கிறாரு சரவணன். நான் ஒருத்தி இருக்கிறது உங்களுக்கு ஞாபகமே இல்லல்ல, என் கூடயும் கொஞ்ச நேரம் உட்கார்ந்து பேசலாம்ல அப்படின்னு மயிலு கேட்க, உன் கூட நான் என்ன பேசுறது அப்படின்னு மூஞ்சில் அடிச்ச மாதிரி கேக்குறாரு சரவணன். மாமா நான் பிரெக்னண்டா இருக்கேன் அப்படின்னு மயிலு சொல்ல, அதான் தெரியுமேங்கிறாரு சரவணன். கடைக்கு நீங்க வேலைக்கு போக ஆரம்பிச்சதுல இருந்து எப்ப போறீங்க எப்ப வர்றீங்கன்னு எதுவுமே தெரிய மாட்டேங்குது. வீட்டுல இருக்க கொஞ்ச நேரமும் உங்க தம்பிங்க கூடவே தான் பேசிட்டு இருக்கீங்க அப்படின்னு மயிலு சொல்ல, அவங்க கிட்ட பேசினா ஜாலியா இருக்கும் அப்படின்னு சரவணன் சாதாரணமா சொல்லிட மயிலுக்கு திடுக்குன்னு இருக்குது. ஐயோ நாம வேற எப்படி சொல்லிட்டோமேன்ற மாதிரி சரவணன் தயக்கமா நிமிந்து பார்க்க, அப்ப எங்கிட்ட பேசுறது உங்களுக்கு ஜாலியா இல்லையோன்னு கேக்குறாங்க மயிலு. சமாளிச்சுக்கிற சரவணன், இல்ல நான் அப்படிலாம் சொல்லல, அவனுங்க கிட்ட பேசுற மாதிரி நான் உங்ககிட்ட பேச முடியாதுல்லன்னு கேக்குறாரு. எங்கிட்டையும் கொஞ்சம் பேசுங்க மாமான்னு மயிலு சொல்ல, நாளையிலிருந்து உங்ககிட்ட பேசுறேன், எனக்கு ஞாபகப்படுத்துங்கிறாரு சரவணன். மயிலுக்கு என்ன சொல்றது எந்த மாதிரி ஃபீல் பண்றதுன்னே தெரியல. நொந்து போய் ஞாபகப்படுத்தணுமான்னு கேக்குறாங்க. சரவணன் மொபைலை விட்டு நிமிந்து பார்க்க, அப்ப ஞாபகப்படுத்தினாதான் என்கிட்ட பேசுவீங்களா அப்படின்னு மயிலு கேட்க, சரி விடு சொல்லாத, நான் ரிமைண்டர் வச்சுக்கிறேங்கிறாரு சரவணன். மயிலு அப்படியே திகைச்சு போய் பார்க்க, உங்ககிட்ட பேசணும் அவ்வளவுதானே அப்படின்னு சரவணன் கேட்க, அப்படின்னு மயிலு தலையாட்ட பேசுறேன் அப்படிங்கிற சரவணன் மொபைலை பார்த்துக்கிட்டே அப்படியே நாலு காலில் தவழ்ந்து வந்து பெட்ல ஒரு தலைவாணியை பிடிச்சி படுத்துக்கிறாரு. நொந்து போய் பார்த்துட்டு இருக்க மயிலு கதவையாவது சாத்திட்டு வந்திருக்கலாம், அதை கூட பண்ணாம வர்றாரு அப்படின்னு சினுங்கிக்கிட்டே சரவணனை பார்த்துக்கிட்டே டோரை லாக் பண்ண போறாங்க. அவங்க திரும்பி பார்க்க சரவணன் இப்படி அப்படி கூட அசையாம கண்ணை கூட இமைக்காம மொபைலை பார்த்துக்கிட்டே இருக்க, இப்படி அப்படியுமா திரும்பி திரும்பி பார்க்குற மயிலு என்ன மொபைலையே பார்த்துட்டு இருக்காங்க, என்ன பண்ணலாம் அப்படின்னு யோசிக்கிறவங்க ஐயோ கால் வலிக்குதே கால் வலிக்குதே, ஐயோ மாமா அச்சோ அப்படின்னு வலது பாதத்தை பிடிச்சிக்கிட்டு டிராமாவை ஆரம்பிச்சிடுறாங்க. உடனே அவங்க எதிர்பார்த்த மாதிரியே சரவணன் மொபைலை வச்சுட்டு பதறி அடிச்சு ஓடி வர்றாரு. என்ன என்னாச்சு என்னாச்சு என்னாச்சுன்னு சொல்லு, கால் வலிக்குதா அப்படின்னு ஒரு கையால தாங்கி பிடிச்சிட்டு கேட்கிறாரு. ஆ ஆ அப்படின்னு வலியில துடிக்கிற மாதிரி நடிக்கிறாங்க மயிலு. என்னாச்சு என்னாச்சு திடீர்னு காலுக்கு அப்படின்னு சரவணன் கேட்க வலிக்குதுங்கிறாங்க மயிலு. எதுலையாவது இடிச்சுக்கிட்டியான்னு சரவணன் கேட்க இல்ல இல்ல காலையில இருந்து கால் வலிக்குது மாமா, ரொம்ப வலிக்குது, ஐயோ என்னால வலி தாங்க முடியலையே அப்படின்னு மயிலு அலற, சரி சரி வா பொறுமையா வா அப்படின்னு ஒரு கையால கையை பிடிச்சிட்டு தாங்கி பிடிச்சி கூட்டிட்டு வர்றாரு சரவணன். அப்படியே ஓரமா உட்கார வைங்க மாமா அப்படின்னு மயிலு சொல்ல, சரி சரி வா அப்படின்னு கூப்பிடுறாரு. என்னால நடக்க முடியல மாமா, ஐயோ வலிக்குதே வலிக்குதேன்னு கத்திக்கிட்டே சின்ன சின்ன ஸ்டெப்பா கஷ்டப்பட்டு எடுத்து வைக்கிறாங்க மயிலு. வா பாத்து வா பாத்து பாத்து அப்படின்னு மெல்ல கூட்டிட்டு வந்து உட்கார வைக்கிறாரு சரவணன். ஆ ஆ ஐயோ வலிக்குது மாமா அப்படின்னு மயிலு கத்த, எங்க இங்கே வலிக்குது அப்படின்னு பாதத்தை அவரு பிடிக்க, ஐயோ வலி தாங்க முடியல மாமா வலிக்குது மாமா அப்படின்னு மயிலு பயங்கரமா கத்திக்கிட்டு இருக்க, கத்தாத இரு இரு பாத்துக்கலாம், காலை நீட்டு, எங்க இந்த காலா அப்படின்னு பாதத்தை சரவணன் புடிச்சு அழுத்தி கொடுத்துக்கிட்டு இருக்க, ஐயோ முடியலையே வலி தாங்க முடியலையே முடியல மாமா அப்படின்னு கத்துறாங்க மயிலு. ஐயோ எதுக்கு கத்துற, கொஞ்சம் அமைதியாரு அப்படின்னு சரவணன் பாதத்தை அழுத்தி கொடுத்துட்டு இருக்க, ஐயோ தாங்க முடியலையே வெண்ணு வெண்ணுன்னு வலிக்குதே, கால் ரொம்ப வலிக்குது வலிக்குது மாமா அப்படின்னு அழுதுகிட்டு பயங்கரமா நாடகத்தை நடிச்சிட்டு இருக்கிறாங்க மயிலு. சரி சரி இரு நான் போய் அம்மாவை கூட்டிட்டு வர்றேன் இரு அப்படின்னு சரவணன் ஓடுறாரு வெளியே. அதுவரையில வாசலைய பார்த்துட்டு இருந்த மயிலு கோமதியும் பாண்டியனும் உள்ளர் வர ஐயோ வலிக்குதே வலிக்குதேன்னு கத்துறாங்க. எங்க அப்படின்னு கேட்டு கோமதியும் காலை பிடிக்கிறாங்க. இங்க இங்கதான் ரொம்ப வலிக்குதே ஐயோ வலிக்குதே அப்படின்னு கத்திட்டு இருக்க மீனாவும் ஓடி வர்றாங்க அக்கான்னு கூப்பிட்டுக்கிட்டு. அக்கா என்னக்கா என்னாச்சுன்னு அவங்களும் ஒரு விரல் காலை பிடிக்கிறாங்க. ஏண்டி கால் வலிக்குதாண்டி, ஏதாவது பிடிச்சிருக்கான்னு பாக்குறேன்டி அப்படின்னு கோமதி சொல்ல, அத்தை தொடாதீங்க என்னால முடியல அத்தை அப்படின்னு மயிலு கத்திக்கிட்டு இருக்க, சரி அக்கா எழுந்துறீங்க அக்கா ஹாஸ்பிட்டல் போலாங்கிறாங்க மீனா. ஹா ஹாஸ்பிட்டலா, வேண்டாம் மீனா அப்படின்னு மயிலு பதற, என்னப்பா வலியில துடிச்சுக்கிட்டு இருக்க ஆஸ்பத்திரிக்கு போலான்னா வேணாங்கிற அப்படின்னு பாண்டியன் கேக்குறாரு. ஏய் சரவணா நீ போய் வண்டியை வர சொல்டா அப்படின்னு பாண்டியன் சொல்ல, ஆ சரிங்கப்பான்னு ஓடுறாரு சரவணன். ஐயோ மாமா ஆஸ்பத்திரி எல்லாம் வேண்டாம் அப்படின்னு சரவணன் தடுத்து நிறுத்துறாங்க மயிலு. அவரு ஏன்னு கேட்டுட்டு இருக்காரு. ஏன்பா கால் வலிக்குதுங்கிற அப்புறம் அப்படின்னு பாண்டியன் சொல்ல, ம்ஹுன்னு தலையாட்டிட்டு இருக்காங்க மயிலு.
கொஞ்சம் இருங்க கொஞ்சம் இருங்களேன், மீனா நீ போய் வெந்நீர் எடுத்துட்டு வா, ஒத்தரம் கொடுக்கலாம் அப்படின்னு கோமதி சொல்ல, வெந்நீரா இல்ல ஐஸ் பேக்கான்னு கேக்குறாங்க மீனா. ஏய் ஏதாவது எடுத்துட்டு வாமா போமா அப்படின்னு கோமதி சொல்ல, சரின்னு வேகமா தலையாட்டிட்டு ஓடுறாங்க மீனா. சரவணனோட அட்டென்ஷனை சீக் பண்றதுக்காக மயிலு போட்ட நாடகம் இன்னும் கண்டினியூ ஆயிட்டு இருக்கு. கொஞ்சம் பொறுத்துக்கோமா அப்படின்னு கோமதி சொல்லிட்டு இருக்க, அத்தை என்னால முடியல அத்தை, தாங்க முடியல, வலி விண்ணு விண்ணுன்னு தெரிச்சுக்கிட்டு இருக்கு, ஐயோ அப்படின்னு மயிலு நாடகமாடிக்கிட்டு இருக்க. மீனா வேகமா ஓடி வர்றாங்க. அத்தை இந்தாங்க என்ன நீட்ட, கொஞ்சம் பொறுத்துக்கோ பொறுத்துக்கோ அப்படின்னு அவங்க ஒத்தரத்துக்கு ரெடி பண்ண, ஐயோ வலிக்குது அப்படின்னு கத்துறாங்க மயிலு. கொஞ்சம் பொறுத்துக்கோமா அப்படின்னு கோமதி சொல்ல, மயிலு ஓகேன்ற மாதிரி தலையாட்டிட்டு இருக்க, ஏங்கா திடீர்னு இப்படி கால் வலிக்குது அப்படின்னு மீனா கேட்க, அம்மா பிரெக்னெண்டா இருக்கும்போது இப்படிலாம் ஆகுமாம்மா அப்படின்னு கேட்கிறாரு சரவணன். ஆகும் தான், ஆனா ஆரம்பத்துல எல்லாம் இப்படி வராது, கொஞ்ச நாள் கழிச்சு தாண்டா வரும் அப்படின்னு கோமதி சொல்ல, ஐயையோன்ற மாதிரி மயிலு பார்த்துட்டு இருக்க, சரவணனும் குழப்பமா பார்த்துட்டு இருக்காரு. ஏன் கோமதி இம்புட்டு நேரம் அந்த புள்ள நல்லா தானே இருந்துச்சு அப்படின்னு பாண்டியன் கேட்க, ஹாஸ்பிட்டல் போலாமாக்கான்னு கேட்குறாங்க மீனா. ஆஹா வேணாம் மீனா வேணாம், அது ஒத்தரம் கொடுத்தீங்கல்ல, அப்படி கொடுத்ததுக்கப்புறம் வலி கொஞ்சம் குறையிற மாதிரி தான் இருக்கு அப்படின்னு மயிலு சொல்ல, எல்லாரும் குழப்பமா பார்த்துக்கிட்டு இருக்க, அப்ப இரு இரு இன்னும் கொஞ்ச நேரம் கொடுக்குறேன் சரியாயிடும் உனக்கு அப்படின்னு கொஞ்சம் சந்தோஷமா பாக்குறாங்க கோமதி. ஆ அப்படின்னு வழியில அனுத்துற மாதிரி பண்ணிட்டு இருக்க, கொஞ்ச நேரம் பொறுத்துக்கோ சரியாயிடும்னு ஆறுதல் படுத்துறாரு சரவணன். ஆ சரிங்க மாமான்னு மயில தலையாட்டிட்டு இருக்க, கோமதி ஒத்தரம் கொடுத்துட்டு இருக்காங்க. ஆ பொறுமையா பொறுமையான்னு சரவணன் சொல்லிட்டு இருக்க, இப்ப எப்படிக்கா இருக்குன்னு கேக்குறாங்க மீனா. ஆ ஆ பரவாயில்ல மீனா, வலி கொஞ்சம் குறைஞ்ச மாதிரி தான் இருக்கு அப்படின்னு மயிலு சொல்றாங்க. ஏன்பா ஆஸ்பத்திரிக்கு போகலன்னா விடு, ஏதாவது மருந்து மாத்திரை வேணும்னா சொல்லுப்பா, வாங்கிட்டு வந்து தரேங்கிறாரு பாண்டியன். இல்ல மாமா அதெல்லாம் எதுவும் வேண்டாம், நாளைக்கு பாத்துக்கலாம் அப்படின்னு மயிலு சொல்ல, ஏங்க நீங்க வேணா போய் தூங்குங்க, நான் பாத்துக்கிறேன் இவளை அப்படின்னு கோமதி சொல்ல, பாண்டியன் சரின்னு அங்கிருந்து திரும்புறாரு. அதான் வலி குறையுதுன்னு சொல்றால, நான் பாத்துட்டு வரேன், நீங்க போய் தூங்குங்க அப்படின்னு கோமதி சொல்ல, இலை சரவணா ஏதாவது அவசரம்னா என்னை வந்து எழுப்புடா அப்படின்னு சொல்லிட்டு தயங்கி தயங்கி அங்கிருந்து போறாரு பாண்டியன். இப்போ பரவாயில்லையாமா அப்படின்னு கோமதி கேட்டுட்டே உத்தரம் கொடுக்க, ஆ பரவாயில்ல பரவாயில்ல அப்படிங்கிற மயிலு ஏன் அத்தைன்னு கூப்பிட கோமதி பாக்குறாங்க. மணி ஆயிக்கிட்டே இருக்கு, நீங்க போய் தூங்குங்க அப்படின்னு சொல்ல, பரவாயில்லம்மா இன்னும் கொஞ்ச நேரம் புடிச்சு விடுறேங்கிறாங்க கோமதி. மீனா நீயும் போய் தூங்குன்னு மயிலு சொல்ல, இல்ல பரவாயில்ல இருக்கட்டும்க்கா நான் இருக்கேங்கிறாங்க மீனா. எனக்கு தான் வலி நல்லா குறைஞ்சிருச்சுல்ல அப்படின்னு மயிலு சொல்ல, ஏய் இன்னும் கொஞ்ச நேரம் வைக்கிறேன்டி சரியாகும்னு கோமதி சொல்ல, இல்ல அத்தை நீங்க போங்கங்கிறாங்க மயிலு. அம்மா நான் பாத்துக்கிறேம்மா, நீ போய் தூங்குமா. மீனா நீயும் போய் தூங்கு மீனா அப்படிங்கிற சரவணன் குடுமான்னு துணியை வாங்குறாரு. ஏய் ஏதாவதுன்னா கூப்பிடுறா அப்படின்னு கோமதி சொல்ல, ஆ சரிம்மா நான் பாத்துக்கிறேம்மா அப்படின்னு சரவணன் தலையாட்ட, ஷ்ன்னு வழியில அணத்திட்டு இருக்க மாதிரி நடிக்கிறாங்க மயிலு. சரிம்மா நான் போய் படுக்கிறேன் அப்படின்னு கோமதி கிளம்ப, சரி பாத்துக்கோங்கன்னு மீனாவும் கிளம்புறாங்க. அடுத்து சரவணன் மயிலோட கால்கிட்ட உட்கார, அங்க மாமா அங்கதான்னு விரல காட்டுறாங்க மயிலு. இங்கேயா அப்படின்னு கேட்டுக்கிட்டே அவர் காலோட ஒரு இடத்துல வைக்க, ஆ அங்கதான் அங்கதான் மாமா, மெதுவா மாமான்னு மயிலு சொல்ல, ஆ ஆ அப்படின்னு சரவணன் ஒத்தரம் வச்சுக்கிட்டு இருக்க, உடனே மயிலோட குரூக்குடு மைண்டு பயங்கரமா யோசிக்குது. அப்ப உடம்புக்கு ஏதாவது சரியில்லைன்னு நாடகம் போட்டாதான் கை காலெல்லாம் அமர்த்தி வைக்கிறாங்க அப்படின்னு யோசிச்சுட்டு மயில சந்தோஷமா உட்கார்ந்துருக்குது. மீனாவுக்கு ராஜு தலை பின்னி விட்டுட்டு ஓகே அவ்வளோதாங்கிறாங்க. Thank you அப்படின்னு மீனா திரும்ப அக்கான்னு கூப்பிடுறாங்க ராஜி. அக்கா ஒரு நிமிஷம், உங்களுக்கு ஒர்க்குக்கு டைம் ஆயிடுச்சான்னு ராஜு கேட்குறாங்க. இல்லையே, ஏன் கேட்குறேன்னு மீனா கேட்க, ஒரு 2 நிமிஷம் உங்ககிட்ட பேசலாமான்னு ராஜு கேட்குறாங்க. என்ன இது, 2 நிமிஷம் கூட என்ன, 20 நிமிஷம் கூட உட்கார்ந்து பேசலாம், என்ன கேள்வி இது, உட்காரு உட்காருன்னு முத ஆளா உட்கார்ந்துக்கிறாங்க மீனா. ராஜியும் உட்கார சொல்ல என்ன விஷயம்னு கேக்குறாங்க மீனா. அந்த கண்ணனை உங்களுக்கு ஞாபகம் இருக்கா அப்படின்னு ராஜி சீரியஸா கேட்க, எந்த கண்ணன்கிறாங்க மீனா. அதான் அந்த ஃப்ராடு அப்படின்னு ராஜு சொல்ல, ஓ அந்த ஃப்ராடு கண்ணு, ஆ எனக்கு நல்ல ஞாபகம் இருக்குங்கிறாங்க மீனா. ஆ அப்படின்னு ராஜு சொல்லிட்டு இருக்க, அவனுக்கு என்னன்னு கேக்குறாங்க மீனா. அவன் மேல நாம கம்ப்ளைண்ட் கொடுத்துருந்தோம்ல அப்படின்னு ராஜு சொல்ல, ம் அப்படின்னு ஆர்வமா கேட்டுட்டு இருக்காங்க மீனா. மாமாவுக்கு வேலை கிடைச்ச அன்னைக்கு போலீஸ் ஸ்டேஷன்ல இருந்து கால் பண்ணி பாதி நகை கிடைச்சிருக்குன்னு சொன்னாங்க அப்படின்னு ராஜு சொல்ல, சரி எப்ப போய் வாங்க போறீங்கன்னு கேக்குறாங்க மீனா. அந்த போன் வந்ததுமே நாங்க போய் நகையை வாங்கிட்டு வந்துட்டோம்க்கா அப்படின்னு ராஜு சொல்ல, சொல்லவே இல்லைங்கிறாங்க மீனா. சூப்பர் ராஜி ஆ அப்படின்னு மீனா கேட்க, அவன் சரியான ஃப்ராடா இருக்கான்க்கா, அவன் என்ன மாதிரியே நிறைய பொண்ணுங்களை ஏமாத்தி இருக்கான் அப்படின்னு ராஜு வெறுப்பா சொல்ல, ம் ஓ அப்படிங்கிறாங்க மீனா. ச்சே, இப்படிப்பட்ட ஒரு பொறுக்கி பையனை நான் போய் லவ் பண்ணியிருக்கேன் ச்சே அப்படின்னு ராஜி அவங்களையே அவங்க திட்டிக்கிட்டு இருக்க, சரி விடு, அவன்கிட்ட போய் பெருசா சிக்காம முன்னாடியே சுதாரிச்சு திரும்ப வந்துட்டல்ல, எடுத்த நகையில பாதியும் உனக்கு கிடைச்சிருச்சு, அப்புறம் என்ன யோசிக்காத ரொம்ப விடு அப்படிங்கிறாங்க மீனா. அக்கா அந்த நகைய அதை வச்சு நான் ஒரு விஷயம் யோசிச்சிருக்கேன், அது சரியா தப்பான்னு கொஞ்சம் சொல்றீங்களா அப்படின்னு ராஜி கேட்க பெருமூச்சு விடுற மீனா, நீ சொல்ல வந்ததை முதல்ல சொல்லு, அதுக்கப்புறம் அது சரியா தப்பான்னு நான் சொல்றேன் அப்படிங்கிறாங்க மீனா. லோன் விஷயத்துல மாமா உதவி பண்ணுவாருன்னு நினைச்சேன், ஆனா அந்த விஷயத்துல மாமாவுக்கும் கதிருக்கும் பெருசா முட்டிக்கும் போல இருக்கு. எனக்கு வேற கதிரோட நிலைமைக்கு நான் தான் காரணமோன்னு ஒரே கில்ட்டா இருக்கு. என்னாலதான் அவனுக்கு படிப்பு வேற பாதிக்கப்பட்டுருச்சு.
அவனும் அரியர்ஸை திரும்ப எழுத மாட்டேன்னு சொல்லிட்டான். இப்போதைக்கு டிராவல்ஸ் தான் ஒரே வழின்னு அவன் யோசிச்சிருக்கான். சரி, என் நகையவாவது வித்து அவனுக்கு ஏதாவது பண்ணலாமேன்னு யோசிக்கிறேங்கிறாங்க ராஜி. காணாம போன நகை காணாம போன நகையாவே இருக்கட்டுமே, நான் திருப்பி கிடைச்சிருச்சுன்னு கூட யாருக்கும் சொல்லாம விற்க போறேன் அப்படின்னு ராஜி சொல்ல, நகையை விற்க போறியா? கதிர் இதுக்கு ஓகே சொல்லுவானான்னு கேக்குறாங்க மீனா. கண்டிப்பா மாட்டான்னு ராஜி சொல்ல, அப்புறம் எப்படிங்கிறாங்க மீனா. அவங்கிட்டையும் நான் சொல்ல போறது இல்லக்கா, அவன் கேட்டா நான் நகையை வீட்டுல திருப்பி கொடுத்துட்டேன்னு சொல்லிடுவேன் அப்படின்னு ராஜி சொல்ல, தெரிஞ்சதுக்கு அப்புறம் ஏதும் பிரச்சனை வராதான்னு கேக்குறாங்க மீனா. இல்லக்கா, அதெல்லாம் வராது, அந்த நகைய கிட்டத்தட்ட எல்லாருமே மறந்தே போயிருப்பாங்க அப்படின்னு ராஜி சொல்ல, ஒருவேளை அவனுக்கு உண்மை தெரிஞ்சதுன்னு வச்சுக்கோ, கதிர் ஏன் என்கிட்ட சொல்லலன்னு கேட்டா அவனை உன்னால சமாளிக்க முடியுமா அப்படின்னு மீனா கேட்க, சமாளிச்சிடுவேன்க்கா அப்படின்னு ராஜி சொல்ல, அப்புறம் என்ன, உன் விருப்பம் போலவே பண்ணிக்கோங்கிறாங்க மீனா. அது தப்பு இல்லைல்லக்கா அப்படின்னு ராஜி கேட்க, அப்படி பார்த்தா லஞ்சம் வாங்குறதே தப்புன்னு சொல்றவனா, ஆனா என் புருஷன் லஞ்சம் கொடுத்துல வேலை வாங்கினாரு, அது தப்பு தான், தப்புன்னு தெரிஞ்சு நான் கூட நிக்கல. இதுவும் அப்படிதான், நம்ம பார்ட்னருக்கு ஒரு பிரச்சனைன்னு வரும்போது சரி தப்புன்னெல்லாம் அப்ப நம்ம மனசு யோசிக்காது அப்படின்னு மீனா வருத்தத்தோட பிராக்டிக்கல் உண்மையை சொல்றாங்க. என்னைய யாருக்காவது கல்யாணம் பண்ணி கொடுத்தா நகை போட்டுதானே ஆகணும், அப்படி அவங்க நினைச்சுக்கிட்டோம். எங்க வீட்டுல இல்லாத நகையா, இதுவே வேற ஏதாவது நேரமா இருந்தா கூட நானே திருப்பி கொடுத்துருவேன். ஆனா நமக்கு ஒரு தேவை இருக்கும்போது நாம எப்படி கொடுக்கறது அப்படின்னு ராஜு சொல்லிட்டு இருக்க, ஆக்சுவலி நீ முடிவு பண்ணி முடிச்சிட்ட, ஆனா இன்னொரு ஆளு நீ பண்றத கரெக்டுன்னு சொல்லணும், அதை தான் நீ எதிர்பார்க்கற, அதுக்கு தானே என்கிட்ட கேட்ட, கரெக்டா அப்படின்னு மீனா கேட்க ராஜி அமைதியா பார்த்துட்டு இருக்காங்க. நீ என்னை ஒரு கண்ணாடி மாதிரி யூஸ் பண்ணிக்கிட்டு இருக்க அப்படின்னு மீனா கேட்க, அக்கா அப்படிலாம் இல்லக்கா அப்படின்னு ராஜு சொல்ல, புரியுது, உனக்கு எது சரின்னு தோணுதோ அதை பண்ணு அப்படின்னு மீனா சொல்ல, இப்போ அந்த நகையை எப்படிக்கா விற்கிறதுன்னு கேட்குறாங்க ராஜி. நான் வேணும்னா வெளியே விசாரிச்சு பார்க்கவா அப்படின்னு மீனா சொல்ல, பஸ் ஸ்டாண்டு பக்கத்துல ஒரு ஃபினான்ஸ் இருக்கு, இந்த ஊரெல்லாம் ஒரே பேனரா வச்சிருப்பாங்களே அப்படின்னு ராஜி சொல்ல, ஆமா ஆமா நான் கூட பார்த்துருக்கேன், நல்ல ஃபைனான்ஸ் தானாமே வெளியே சொல்றாங்கங்கிறாங்க மீனா. அப்ப நான் வேணா அங்க கேட்டு பார்க்க வாங்குறாங்க ராஜி. கூட வருவான்னு மீனா கேட்க, 10 மணிக்கு ஓபன் பண்ணுவாங்க, நீங்க வேற ஆபீஸுக்கு போகணும் அப்படின்னு ராஜி சொல்ல, அது பரவாயில்ல, பர்மிஷன் போட்டுக்கலாம், கூட வரணும்னா சொல்ல வர்றேன் அப்படின்னு மீனா சொல்ல, இல்லக்கா பரவாயில்ல நானே போய்க்கிறேன், நீங்க ஆபீஸ் போகும்போது நானும் கூட வர்றேன், நீங்க ஆபீஸ் போங்க நான் ஃபினான்ஸுக்கு போறேன் அப்படின்னு ராஜி சொல்ல, எதுனாலும் எனக்கு ஓகே தான் ராஜி அப்படின்னு மீனா சொல்ல, ஒரு பெருமூச்சு விடுற ராஜி, உங்ககிட்ட சொன்னதுக்கு அப்புறம் தான்க்கா எனக்கு நிம்மதியா இருக்கு அப்படின்னு ராஜி கொஞ்சம் ரிலாக்ஸ்டா சொல்ல, எப்படி உன் மனசுல இருக்க பாரமே குறைஞ்சிருக்குமே அப்படியான்னு கிண்டலா கேக்குறாங்க மீனா. கரெக்டா சொன்னீங்கக்கா, ஒரு 10 நிமிஷம் நான் ரெடி ஆயிட்டு வந்துடுறேன் அப்படின்னு ராஜு சொல்ல, சரி நீ ரெடி ஆயிட்டு வா, நான் வெளியே வெயிட் பண்றேன் அப்படின்னு மீனா எழுந்து போக ராஜு கொஞ்சம் யோசனையாவே உட்கார்ந்துருக்காங்க. அடுத்து என்ன நடக்க போகுதுன்னு நாளைக்கு பார்க்கலாம் ஃப்ரெண்ட்ஸ்.